டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்போம், பயன்பெறுவோம். சாமுவேல் நூலிலே இருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
தாவீதின் அரசு ஆண்டவர் முன் என்றென்றும் உறுதியாக இருக்கும். சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 1 முதல் 5, 8 முதல் 12 மற்றும் 16. தாவீது அரசர் தம் அரண்மனையில் குடியேறிய பின் சுற்றியிருந்த எல்லா எதிரிகளின் தொல்லையினின்றும் ஆண்டவர் அவருக்கு ஓய்வு அளித்தார். அப்போது இறைவாக்கினர் நாத்தானை தாவீது அழைத்து, பாரும், நான் கேதுரு மரங்களால் ஆன அரண்மனையில் வாழ்கிறேன், கடவுளின் பேழையோ கூடாரத்தில் இருக்கிறது என்று கூறினார். அதற்கு நாத்தான், நீர் விரும்பியது அனைத்தையும் செய்துவிடும், ஏனெனில் ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று அரசரிடம் சொன்னார். அன்று இரவே ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாகச் சொல், நான் தங்குவதற்காக எனக்கு ஒரு கோவில் கட்டப்போகிறாயா? என் மக்கள் இஸ்ரவேலின் தலைவனாக விளங்க புல்வெளியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த உன்னை நான் அழைத்தேன். நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுறச் செய்வேன். எனது மக்களாகிய இஸ்ரேலுக்கு ஓர் இடத்தை அளிப்பேன். அவர்கள் அந்த இடத்திலேயே நிலைத்து வாழச் செய்வேன். என் மக்களாகிய இஸ்ரேல் மீது நீதி தலைவர்களை ஏற்படுத்திய நாட்களாகிய தொடக்க காலத்தில் தீயவர்களால் அவர்கள் ஒடுக்கப்பட்டது போல இனியும் அவர்கள் அலைக்கழிக்கப்பட மாட்டார்கள். அனைவரின் தொல்லைகளினின்றும் உனக்கு ஓய்வு அளிப்பேன். மேலும் ஆண்டவர் தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கிறார். உன் வாழ்நாள்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 89. ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன்.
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 ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மை உள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன்.
ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. விடி விண்மீனே, முடிவிலா ஒளியின் சுடரே, நீதியின் கதிரவனே, இருளிலும் மரண நிழலிலும் அவதிப்படுவோரே சுடர் வீசி ஒளிர்விக்க வந்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
லூக்கா எழுதிய நற்செய்தி முதலாம் அதிகாரம் 67 முதல் 79 முடிய உள்ள இறைவாக்கியங்கள். அக்காலத்தில் திருமுழுக்கு யோவானின் தந்தை சக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உரைத்த இறைவாக்கு: இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயிலால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நாம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு இட்ட அவரது ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளிதரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பெருவிழா கொண்டாட்டத்தினுடைய மகிழ்வுக்கு கடந்து வந்திருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே நாம் பார்க்கின்ற ஒரு நல்ல அற்புதமான கருத்து, விடியல் நம்மை தேடி வருகின்றது. இந்த விடியல் நம் ஒவ்வொருவருக்குமே வாழ்வை தரும் என்பதுதான் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. இந்த விடியலுமே விண்ணிலிருந்து நமக்கு வந்து இறங்குகின்றது. இந்த விடியல் நம் வாழ்வை வளப்படுத்துவதோடு நாம் நம்முடைய வாழ்விலே நிறைவை காணச் செய்கின்றது. அதோடு மட்டுமல்ல, மீட்பு தரும் ஆசீர்வாதத்தையும் இது பொழிகிறது என்பதுதான் நாம் தேடி நாம் அறிய வேண்டிய ஒரு நல்ல அற்புதமான காரியம். சமூகம் பாவத்திலே உழண்டு கொண்டிருக்கின்றது. அந்த பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலையை காண வேண்டும் என்கின்ற அந்த சூழலிலே மனிதர்களால் இயலாத காரியத்தை ஆண்டவர் செய்து தர மனிதர்களுக்கு முன்வருகின்றார். அப்படி அவர் செய்ய விரும்பிய அந்த நல்ல காரியம்தான் மனிதனால் தனக்கு தானே மீட்பை தேடிக்கொள்ள முடியாது என்கின்ற அந்த நிலை வரும் பொழுது ஆண்டவர் தன் மகனை இந்த உலகிற்கு அனுப்பி வைத்து அந்த மகனின் வழியாக மீட்பை காணச் செய்கின்றார். சமூகம் விடுதலை அடையச் செய்கின்றார். பாவத்தின் பிடியிலிருந்து அந்த மனிதனை விடுவிக்க தன் மகனை விண்ணிலிருந்து அனுப்பி வைக்கின்றார். எனவே மண்ணகம் விடியலை காண்கின்றது. பாவத்தின் இருள் சூழ் நிலையிலிருந்து அது ஒளி நிறைந்த ஒரு வாழ்வுக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றது ஆண்டவருடைய மேலான அன்பினால்தான். இதைத்தான் இந்த நாளிலே நாம் அறிந்து அத்தகைய நல்ல மேலான கடவுளை நாம் நன்றியோடு நினைத்து விண்ணிலிருந்து இந்த மண்ணகத்திற்கு வந்தவர் மீட்பை நமக்கு தேடித் தந்தார் என்கின்ற அந்த மகிழ்ச்சியிலே நாம் மட்டுமல்ல, அறியாத பிற ஆன்மாக்களுமே அந்த மீட்பினுடைய தேவ ஆசீரை பெற வேண்டும் என்பதிலே பொறுப்புள்ளவர்களாய் நாம் செயல்பட இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக்கொள்ள விழைவோம். இந்த நல்ல அற்புதமான நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாய் இருக்கட்டும். ஆமென்.